வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட்டுங்க. பஸ் ரூட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்லேயுமே, தாராபுரத்துலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் நாலோடுங்கிற ஏரியாவில் இந்த பூ பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் பஸ் ரூட்டு மேலே நானூறு அடி தார் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி தார் ரோடு பேஸ் வந்துடுங்க. இந்த நானூறு அடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ஏழு கிலோமீட்டருமே, துங்காவிலேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியலாக வந்து ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு இது சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. உங்களுக்கு மூணு பக்கமே வந்து பென்சிங் வந்துருங்க. மேகோடு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு பேஸ் சைடு மட்டும் ஓப்பனாக இருக்குதுங்க. இந்த கார் போது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பஸ் ரூட்டுங்க. உடுமலைப்பேட்டை டு பூளவாடி பஸ் ரூட்டுங்க இது. நல்லா மண்கண்டமுள்ள பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ரெண்டு பேர் வேணாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கிறதுக்கு இது அருமையான பூமிங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட்டுங்க. இதில் வேணும்னா நம்ம தெக்கோடு மட்டும் வேணும்னா ஒரு ஒரு ஏக்கரா மட்டும் வேணாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. ரெண்டு அறுபதில் ஒரு ஏக்கரா தனியாகவும் ஒன்று அறுபது தனியாகவும் வாங்கிக்கலாங்க. கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்க தண்ணி பாயாதுங்க. ஏதாவது கம்பெனி கட்டுறதுக்கு, குடோன் பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. Udumalpet to Dharapuram main road பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருங்க. Pollachi to Karur main road பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டருங்க. குடிமங்கலம் நாலு ரோடு பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை பதினெட்டுங்க. தாராபுரம் வந்து இருபத்தி அஞ்சுங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சென்டராக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட்டுங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க.
நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மூணு பக்கம் வந்து பென்சிங் வந்துருங்க. ஒரு கிழக்கோட்லேயும் பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று இருக்குது பாருங்க. சுற்றி தென்னந்தோப்பு ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது பஸ் ரூட்டுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து தாராபுரம் போகிற பஸ்ஸுங்க இது. பஸ் ரூட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மெ வில்லேஜ் இருக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பேங்க் இருக்குதுங்க, ஸ்கூல் இருக்குது. மெயின் ரோடு வந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. விலை வந்து ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. நன்றி, வணக்கம்.